வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். சோசியல் மீடியால முக்கியமா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்ல இருப்பவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தலைவி அவர்களுடைய தரமான சம்பவம் அப்படின்னு. அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் வாயால பதில் சொல்ற நபர் இல்ல, செயலால செய்து காமிக்கிற நபர் அப்படி என்பதை நேத்து வந்த மாணவர்கள் படை, நாளைய சமூகம், நாளைய தலைமுறை, ஒரு நாட்டோட எதிர்காலம் அப்படின்னு சொல்கின்ற தலைமுறை வந்து எவ்வளவு தூரம் அர்ச்சனா மேம் அவர்களை தமிழ் பிக் பாஸ் கொண்டஸ்டனுக்கு வரலாறு காணாத ஒரு கூட்டம் வந்து கூடியிருந்துச்சு. அது அதுவே வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு பதிலடிய செயலால கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் வந்த தமிழ் பிக் பாஸ்ல யாருக்குமே இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், அதுவும் மாணய மாணவர் சமுதாயம் ஒரு வரவேற்பை வந்து கொடுக்கல. அதை ஃபர்ஸ்ட் டைம் நடத்தி காமித்தவர் வந்து தலைவி மக்கள் நாயகி rising star actress Archana ma'am அவர்கள். சரிங்களா? உண்மையா சொன்னா சில வயிறுகள் எரியும், பொறாமை பிடித்தவர்கள் கதறுவார்கள், கதறட்டும். சரிங்களா? நீங்கெல்லாம் கதறணும் என்றுதான் காலமை வந்து இப்படியான வரவேற்புகளை அர்ச்சனா மேம் போன்ற நல்லவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கு. சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. சோ இந்த வீடியோல நேற்று அர்ச்சனா மேம் அவர்கள் நடத்தின சம்பவம் அண்ட் அடுத்தது சோசியல் மீடியால ட்ரெண்டிங், இந்த விடயத்தை ஒரு தொகுப்பா வந்து பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. சரிங்களா? ஸோ ஓகே, நேற்று வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் ஐஎஸ்டிடி கிரெசன்ட் அப்படின்ற ஒரு காலேஜுக்கு வந்து சீஃப் கெஸ்டா வந்து போயிருக்காங்க. அங்க teachers, doctors, engineers and students, ஒரு நாட்டோட நாளைய எதிர்காலம் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நூறு பேர் இல்லம்மா, இருநூறு பேர் இல்லை, முந்நூறு இல்லை, நானூறு இல்லை, ஐநூறு இல்லை. ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு எண்ணூறுல இருந்து ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து சூழ்ந்து நின்றுருக்காங்க. தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இது வரைக்கும் நானூறோ முந்நூறுக்கு மேற்பட்ட மக்கள் வந்து வரல. ஒரு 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 அதுவும் இது வந்து ஃபேன்ஸ் மீட் எல்லாம் இல்லை, ஒரு ஒரு ஒருத்தங்க வந்து ஒரு சீஃப் கெஸ்டா போவைக்குள்ள அதுல வந்து இப்படியான வரவேற்புகள் Tamil Bigg Boss title win பண்ண நபர்களுக்கோ இல்ல தமிழ் பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண நபர்களுக்கோ யாருக்குமே கிடைக்கல. Archana always, Archana ma'am is always history maker. அதை வந்து காமிச்சிருந்தாங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, இதுல அர்ச்சனா மேம் அவர்கள் அர்ச்சனா மேம் அவர்கள் சீஃப் கெஸ்டா போறாங்க அப்படி என்பது நேத்து இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிப்பதற்கு ஒரு ஏழு எட்டு மணி நேரங்களுக்கு முதல் தான் வந்து அர்ச்சனா மேம் அவர்களே அவங்களோட சோசியல் மீடியாவில் போட்டாங்க. சொல்லப்போனா இப்ப வரைக்கும் fifty fifty to sixty percent Archana ma'am ரசிகர்களுக்கு இந்த விடயம் தெரியாது. இந்தியாவில் இருக்கும் நபர்களுக்கு மட்டும், தமிழ்நாட்டில் இருக்கும் நபர்களுக்கு மட்டும். சரியா? ஸோ இப்படி அவங்க இதுக்கு ஒரு இதுக்கு போறாங்க அப்படி என்பது எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுபது வீதம் பேருக்கு தெரியாது. ஆனா அப்படி தெரியாமலே அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த ஒரு காலேஜுக்கு போறாங்க, இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க அப்படின்னு அவங்க ஒரு போஸ்டை போட்டதுல இருந்து இப்ப யூடியூப்லையும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, அட்மினா இருக்கிற நபர்களுக்கு எக்கச்சக்கமான மெசேஜ். எனக்கு என் இன்ஸ்டாகிராம்லையும் அவ்வளோ மெசேஜஸ். அது மட்டும் இல்லாம அந்த இடம் இருக்கிற ஏரியாக்கள் ஃபுல்லாவே அர்ச்சனா அவர்களை பார்ப்பதற்கு மக்கள் அக்காமார், தங்கைமார், அண்ணாமார், தம்பிமார், ஸோ இப்படி இல்லத்தரசிகள், இல்லத்தரசர்கள் பல பேர் வந்து வெயிட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை எப்படி நான் ஒரு லைன்ல சொல்லணும் அப்படின்னா, படையப்பா படத்துல தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் நீலாம்பரி கிட்ட சொல்வார்ல, ஸோ அதாவது இப்போ இங்க ரியாலிட்டியில என்ன அப்படின்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய இடத்துல தலைவி அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள், நீலாம்பரி ரம்யா கிருஷ்ணன் மேம் அவங்களுடைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த புள்ளிங்க, இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா, சரவண விக்ரம், அப்புறம் அக்ஷயா, விஜய் வர்மா, அனன்யா, இப்படிப்பட்ட நபர்கள் ஒரு டீமா இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் சொன்னா எப்படி இருக்கும், கொஞ்சம் இங்க பார்க்கண்ணா அப்படின்னு. ஸோ அந்த ஒரு படையப்பா எஃபெக்ட். அப்ப தலைவர் அப்படி காமிக்கக்குள்ள அந்த டரன் ஷர்ட் போகுமில்ல, மக்கள் படையை காமிக்கும்ல. பிரகாஷ் ராஜ் சார் போலீஸார் நடிச்சிருப்பாரு, அவர் கூட சொல்வாரு, இப்போ இவ்வளவு பெரிய கூட்டம் எப்படி சிட்டிக்குள்ள வந்துச்சு அப்படின்னு. So exactly same same moment. நேத்து வந்து அது வீடியோஸ் எல்லாம் பாருங்க மக்களே, அவங்க கார்ல இருந்து இறங்கி வர்றைக்குள்ள அவ்வளோ பெரிய ஜஸ்ட் ஒரு கேமரால காமிச்சிருப்பாங்க. அப்பயா அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம். இது வரைக்கும் நான் என்னோட லைஃப்ல நான் அவ்வளோ பெரிய பிக் பாஸ் ஃபேன், அவ்வளோ பெரிய பிக் பாஸ் வரையும் உங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லா லாங்குவேஜும் பார்த்துருங்க. ஸோ பட் இப்படி ஒரு கூட்டம் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு உன்னது போல, அதுவும் ஜஸ்ட் ஒரு செவன் ஹவர்ஸுக்கு முதல் தான் அர்ச்சனா மேம் இதுக்கு வர்றாங்கன்னே பல பேருக்கு தெரியும். அப்படின்னு இப்படி ஒரு கூட்டம்னா இது மட்டும் ஒரு ஃபிஃப்டி ஹவர்ஸுக்கு முதல் தெரிய வந்திருக்கும்னு கதை வேறமா, சரிங்களா? ஸோ அப்படி அவங்க இறங்கி வரைக்குள்ள அவங்களை சுத்தி மாணவர்கள் அழைத்து சென்றது, அந்த சிவப்பு கம்பளத்தில் அவங்க நடந்து போனது, அர்ச்சனா அர்ச்சனா மக்கள் நாயகி ரைசிங் ஸ்டார் அப்படின்னு வந்து மாணவர்கள் வந்து அவங்கள வரவேற்றது, விசிலடித்தது, கை கைத்தட்டல்கள் கொடுத்தது அப்படின்னு அவங்க அந்த ஸ்டேஜில் வரைக்குலாம் அது மொமெண்ட் வேற மாதிரி மக்களே. அவங்களோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்கு பாருங்க, வேற லெவல். ஸோ அதில் அவங்க பேசின விடயமா இருக்கட்டும், அவங்க மாணவர்களுக்கு கொடுத்த அன்பு இருக்கு பாருங்க. இப்போ அவங்க அவங்களுடைய ஒர்க் வந்து அதில் முடிஞ்சுது, அவங்க ஸ்பீச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க போவைக்குள்ள டிஜே வந்து போகாதே அப்படின்னு ஒரு பாட பாடலை போட அவங்க திரும்ப வந்து திரும்ப மாணவர்களை மோட்டிவேட் பண்ணது, ஸ்பீச் பண்ணது. அந்த தளபதி விஜயன் அவர்கள் ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாங்கல்ல, ஒரு கூட்டம் அப்படியே இருக்கும் அவருடைய பாட. அப்போ ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்திருப்பார், ஃபேமஸ் செல்ஃபி. அதுவும் ஒரு பதிலடி செல்ஃபி தான். எஸ், அதுவும் வந்து ஒரு பதிலடி செல்ஃபி தான். அவருடைய படையை வந்து காமிச்சிருப்பாரு, சரிங்களா? செயலால காமிச்சிருப்பாரு. அந்த ஒரு செல்ஃபிக்கு ஒரு வரலாறே இருக்கு. அதே போலதான் தலைவி அவர்கள் எடுத்த அந்த ஒரு வீடியோ செல்ஃபி இருக்கு பாருங்க, அது வேற மாதிரி. அவங்க அந்த செல் போனை வாங்கி இப்படி திருப்பி போட்டு அவங்க எடுக்கக்குள்ள வரும் பாருங்க ஒரு சத்தம் ஒண்ணு வேற மாதிரி இருக்கு. நேர்ல பார்த்தவர்களோட நான் இப்ப எல்லாம் காலையில இருந்து காய்ச்சி கொண்டிருந்தேன். அக்காமார், தம்பிமார், அண்ணாமார் நிறைய பேர் மக்களே, அது சொல்ல சொல்ல முடியாது மக்களே அந்த எக்ஸ்பீரியன்ஸை, சரிங்களா? நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஐயோ ஒரு லீவ் மூமெண்ட் அப்படி கிடைச்சிருக்கணும், வேற மாதிரி இருந்திருக்கும்னு. அந்த செல்ஃபி வரலாறு தமிழ் பிக் பாஸ்ல அப்படி ஒரு செல்ஃபி யாருக்குமே கிடைக்கல. தலைவி அவர்கள் சம்பவம் பண்ணிட்டாங்க. இது ஃபேன்ஸ் மீட் கூட இல்லை, சரியா? அப்ப ஃபேன்ஸ் மீட்டுக்கு நினைச்சு பாருங்க, சரியா? சோ இப்படி வந்து அந்த செல்ஃபி அடிக்கக்குள்ள அந்த அந்த ஒரு அரங்கமே அதிர்ந்தது. விண்ணை பிளக்கிற அளவுக்கு சத்தம். அது வீடியோக்களே நீங்க பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியால. வெறித்தனம், சரிங்களா? இது வந்து காலமே இந்த தெரிஞ்சவங்க காசுக்கு வேலை செய்யற கூட்டத்தை கூப்பிட்டு ஃபேன்ஸ் மீட்டிங் ஒரு நாலஞ்சு பத்து ஒரு ஐநூறு பேர் நானூறு பேரோட போட்டோவை எடுத்து போட்டு இங்க இந்த ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு இன்டர்வியூ கொடுத்துக்கொண்டு தங்களை தாங்களே காசை கொடுத்து ப்ரொமோட் பண்ற கூட்டத்துக்கு, புள்ளி கேங் மெம்பர்ஸுக்கு அந்த காலமே மக்கள் நாயகினா யாரு, மக்கள் நாயகியோட பவர் எப்படி இருக்கும், மக்கள் நாயகிக்கு நாளைய சமுதாயம் இது இன்றைய இளைஞர்கள் எப்படி வரவேற்பு கொடுப்பாங்க, இப்ப பார்க்கணும் நம்ம டீசர் அப்படின்னு காலமே போட்டு காமிச்ச ஒரு சம்பவம் தான் அர்ச்சனா மேம் அவர்களுடைய இந்த ஒரு சம்பவம், சரிங்களா? It's just a teaser, தலைவர் சொல்ற மாதிரி, சரிங்களா? வெறித்தனம் வெறித்தனம். அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய செயல் மூலமே செருப்படி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு விடயம் ஒன்று. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா as usual Archana Ravichandran is a ghost, அதாவது greatest of all the time, அந்த ஹார்ட்டோட சிம்போல் போட்டிருப்பாங்கல்ல. ஸோ அது ட்விட்டர்ல வந்து வேற லெவல் ட்ரெண்டிங். நேற்றுல இருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் ட்ரெண்டிங், வெறித்தனம் ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் அப்படின்னு அர்ச்சனா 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 அப்படின்ற மாதிரி வெறித்தனமான அனதர் சம்பவம், சரிங்களா? ஸோ இதுக்கே இப்படின்னா அர்ச்சனா மேம் அவங்களுடைய படத்தோட அப்டேட்டு, அவங்களோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஷோவு வேற மாதிரி. ஆரம்பத்திலே சொன்னது போல இப்போ விஜய் டிவில சாதி விஜய் டிவில இருந்து பெரிய திரைக்கு போனவர்கள் ஆரம்பத்தில் சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள், அப்புறம் கவின் அண்ணா அவர்கள், இப்ப பெண்ணுல முதல் நபர் ஒரே ஒரு நபர் நம்ம தலைவி அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள், சரிங்களா? She is the history maker, சரிங்களா? அப்புறம் இதை பார்த்துட்டு வயிறு பலது எரியும், சரிங்களா? நிறைய ஒரு ரெண்டு மூணு காமெண்ட் வரும், நேற்று வந்துச்சு, ஒவ்வொரு தடவையும் வருது. நான் என்ன பண்ணுவேன்னா பிளாக் பண்ணிக்கிட்டு போய்க்கொண்டே இருப்பேன், சரிங்களா? என் வீட்டை குப்பைக்கு இடம் இல்லை, ஸோ நம்ம எப்பயுமே க்ளீன் பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் நெகட்டிவிட்டிக்கும் இடம் இல்லை. ஸோ சில அட்மின்ஸ் நண்பர்கள் நம்ம கிட்ட சொன்னாங்க, ப்ரோ கதறிக்கொண்டே இருக்கானுங்க ப்ரோ என்னன்னு, பிளாக் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருங்க, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.